ஒரு பெரிய கட்சியுடைய தலைவருடைய பையன் அப்படிங்கிறதுக்கு அருகதை இல்லைன்னு அர்த்தம். உண்மையில அதாவது தாத்தா அரசியல்வாதி, அப்பா அரசியல்வாதி, உங்களுக்கு துணை முதலமைச்சர்னு கொடுத்துருக்கு. ஒரு துணை முதலமைச்சருக்கு உண்டான மரியாதை இருக்குல்ல, பேசுறதுக்குன்னு ஒரு வாதம் இருக்குல்ல, அதை உங்களுக்கு ஒரு பதவியில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு இதில் பேசினா இதுலேயே சின்ன பிள்ளைத்தனங்கிறத காட்டி கொடுக்குது. இப்போ இதுலேருந்து அவருக்கு அரசியலுக்கு இன்னும் இப்போது துணிச்சலாக 2 மாநாடு, ஒரு சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்காரு. இவரை பின்னாடி ஒரு கூட்டமே போயிட்டு இருக்கு. நீங்க கல்வி திருவிழான்னு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சாங்களே, பண்ணாங்களே, அதுல என்ன கூட்டம் வந்தது? இவ்வளவுக்கும் உங்களுக்கு நல்லா பந்தோபஸ்து உங்க ஆட்சியில. இவருக்கு எங்கேயாவது வெளியே போனா பந்தோபஸ்து கொடுக்கறது இல்லை. ஒரு இவ்வளவு இவருக்கு கிடைக்கிற கூட்டம் Udhayanidhi க்கு இருக்கா? தனியா போக சொல்லுங்க பார்க்கலாம். தனியா செல்ஃபு அப்பா பேரு தாத்தா பேரு யூஸ் பண்ணக்கூடாது. தில்ல இவரை மாதிரி அவர் ஆரம்பிக்கணும். அப்பா நீங்க ரெஸ்ட் எடுத்துங்க, ஏஜ் ஆயிடுச்சு, நீங்க அரசியலை நான் பாத்துக்கிறேன் சொல்ற அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்கா? முதல்ல Vijay ஐ பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு?